வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய S A S natural life video. நம்ம வீடுகள்ல எல்லாம் இந்த சின்ன குழந்தைங்க இருப்பாங்க. அதாவது அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசுல இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கிற முடியல அங்கேயும் இங்கேயுமா வெள்ளை வெள்ளை முடி வளர்ந்துருக்குங்க. ஸோ இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து இளநரை தாத்தாக்கு இருந்துச்சு, பாட்டிக்கு இருந்துச்சு, பேரண்ட்ஸ்க்கு இருக்குது, இது வந்து ஹெரிடிட்டி, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகளே ஸ்கூலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு போற இடத்துல வந்து கிண்டல் பண்ணுவாங்க, நீ ஆண்டி ஆயிட்ட, அங்கிள் ஆயிட்ட, உனக்கு பாரு தலையில வந்து வெள்ளை முடி வந்துருச்சு, உனக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பேச பேச இந்த குழந்தைகளுக்கு ஒரு இர்செக்யூர், ஒரு எதுலையுமே முன் வர மாட்டாங்க. ஐயோ என்ன நம்ம தலையில இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுற குழந்தைங்க இருக்காங்க. அதே போல இந்த காலேஜுக்கு போற பசங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும்போது இந்த தேவையில்லாத கெமிக்கல்ஸ் பேஸ்டு, அதாவது ஹேர் கலரு, ஹேர் டை, அதே போல் chemical based shampoo, hair oil, இப்போதான் நிறைய பிராண்டில் எல்லாம் வருதுங்களா, அது இதெல்லாம் வாங்கி போட்டு தலையில இருக்கிற முடியும் கெடுத்துருவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது, காசும் நிறைய செலவு பண்ணுவாங்க இதுக்கு வேண்டி. அதாவது அவங்க ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா மு தலையில முடியே இல்லாத அளவுக்கு ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான வேதனைக்குரிய விஷயங்கள் இப்போ எல்லாத்துக்கும் நடந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதே போல பெண்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கானாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கானாலும் சரி, இந்த முப்பது வயசு இந்த நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒர்க் லோடு, டென்ஷனு, ஹரிபரி, உணவு சரியா சாப்பிட்றது இல்லை, விட்டமின்ஸ் அதிகம் இருக்கிற உடம்புல சேர்றது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டும், வெள்ளை முடி அதிகமாக வந்துடும், முடி வந்து ஒரு உயிரே இல்லாத மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போவோம், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம், மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவோம் முடி நல்லா வளர்றதுக்கு வேண்டி, இந்த வெள்ளையா இருக்கிற முடி போறதுக்கு வேண்டி நிறைய ட்ரை பண்ணி பா எல்லாம் செய்வோம். ஆனா எதுவுமே வேலைக்கே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துக்குவோம். ஸோ இந்த ரீதியில நான் இன்னைக்கு வந்து சில ஹர்ப்ஸ் எல்லாம் சொல்றேங்க. அதெல்லாம் வாங்கி நீங்க வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்க வச்சு தலையில போட்டுட்டு வர்றதுனால இந்த இளநரை வந்து போய் நல்ல கருப்பா முடி வளர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அது என்ன ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா, நான் சொல்ற இந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில எல்லாம் கிடைக்குங்க. என்ன ஹெர்பல்னா அவுரி இலை, இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அது வந்து இருபது கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதே போல சௌரி தலை, சௌரி கொடி, சாரி சௌரி கொடி, இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு இருபது கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. நான் சொல்றது எல்லாமே நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அவுரி இலை, சௌரி கொடி, இதோட கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, மருதாணி இலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி இருக்கணுங்க. இது கூட ஆலமர விழுது. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினை நினைக்கிறேன். இதெல்லாம் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில நான் சொன்ன இந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, அது வந்து என்ன பதத்துக்கு வரணும்னா ஒரு மெழுகு பதத்துக்கு வரணுங்க. அது கொதி நல்லா கொதிச்சு கொதிச்சு வரும்போது ஒரு மெழுகு ப பதத்துக்கு வந்துடும். அதை எடுத்து ஆற வச்சு வடிகட்டி நீங்க வந்து பத்திரப்படுத்திக்கோங்க. இதை வந்து நான் சொன்ன இப்ப இந்த ஆயிலை வந்து ஒரு தொண்ணூறு நாள் தலைக்கு போட்டுட்டு வர்றதுனால முடி நல்லா கருமையா ஆகுங்க, முடி நல்லா வளரும், கொட்டுற முடி நிற்குங்க, நல்லா அடர்த்தி ஆகும், கலர் சேஞ்ச் ஆகுறது நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அதே போல நீங்க உடம்புக்கு, அதாவது உள்ள சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரிபலா சூரணம் வாங்கிக்கோங்க. இதுவும் நாட்டு மருந்து கடையில எல்லாம் கிடைக்கும் திரிபலா சூரணம். இதுல வந்து தேனை கலந்து நீங்க டெய்லி சாப்பிட்டுட்டு வரணுங்க. அதாவது இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திரிபலா சூரணத்தையும் சாப்பிட்டுட்டு வர்றதுனால உடம்புக்குள்ள இருக்கிற அழுக்குகள்லாம் போய் உங்களுக்கு நல்ல விட்டமின்ஸ் சக்தி கொடுக்கும், முடி வளர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல எங்களோட ப்ராடக்ட் வந்து ஒரு கேசியா டம்மி ரெடியூஸ் ஆயுர்வேதிக் பவுடர் இருக்குங்க. அதையும் சாப்பிட்றதுனால முடி நல்லா வளருங்க. ஒரு மூணு மாசம் சாப்பிடும்போது முடி நல்லா வரும், நல்லா ஹெல்த்தியா இருக்கும், நல்லா கருப்பா இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். முடி, அதாவது நிற முடியை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், வராமல் எப்படி பார்த்துக்கலாம், தேவையில்லாம கெமிக்கல் எல்லாம் போட்டு நம்ம ஸ்பாயில் பண்ணாம. ஸோ வீவர்ஸ், நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் பேசுகிற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.